Rahu Ketu Peyarchi Palangal இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி பதினேழு. மிதுன ராசி நண்பர்களே, உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ராகு வந்திருக்கிறார். இது ராகுவுக்கு சிறப்பான இடமாகும். இனி வெற்றி மேல் வெற்றிதான். பிரச்சனைகள் தீரும். பிற மொழி மத இனங்களைச் சேர்ந்தவர்களால் நலம் உண்டாகும். சிறு சிறு பயணங்களை மேற்கொள்ளவும் அதனால் நலம் பெறவும் வாய்ப்பு உண்டாகும். காடு மலை வனாந்திரங்களில் தொழில் புரிபவர்களுக்கு, வானியல் ஆராய்ச்சியாளர்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் முன்னேற்றமான சூழ்நிலை உருவாகும். சகோதரர்களின் தாய் நலனிலும் கவனம் தேவைப்படும். காது சம்பந்தமான உபாதைகள் ஏற்படக்கூடும். மூன்றாம் இடம் உபஜயஸ்தானம் என்பதால் வாழ்வில் வெற்றியும் வளர்ச்சியும் காண நல்ல வாய்ப்புகள் இந்த நேரத்தில் ஏற்படும். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் கேது உலவும் நேரம் இது. இது விசேஷமானதில்லை. ஒன்பதாம் இடம் திரிகோணஸ்தானத்தில் உச்சஸ்தானமாக இருப்பதால் பாக்கியஸ்தானம், பிதுர்ஸ்தானம், தர்மஸ்தானம், இதனால் தந்தை நலன் பாதிக்கும். தெய்வ பணிகளையும் சுபகாரியங்களையும் நடத்த தடை தாமதங்கள் ஏற்படும். தொலைதூர பயணத்தால் சங்கடம் ஏற்படும். கவனம் தேவை. பாக்கியம் குறையும். தந்தை சேமித்து வைத்த சொத்துக்களுக்கும் பொருட்களுக்கும் சேதம் ஏற்படும். கேது ஆன்மீக கிரகமாகி சிம்மத்தில் உள்ள குருவால் பெரும்பகுதி காலம் பார்க்கப்படுவதால் சங்கடங்கள் குறையும். கூட்டு வழிபாடு மூலம் நலம் பெறலாம். தியானம், யோகா ஆகியவற்றில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு தெளிவான போக்கு தென்படும்.